சாதிவாரி கணக்கெடுப்பு அந்த காலத்திலிருந்து எங்க ஐயா பேசுறாங்க. இந்த நாட்டில் இடஒதுக்கீடு பெற்று தந்த கிட்டு தந்த எவனாவது பேசுனா கொன்னே விடணும். நீ இடஒதுக்கீடை இவர்கள் பெற்றுத்தரவில்லை. போராடி பெற்றுத்தந்த ஒரே பெருந்தகை நம் தாத்தா ஆனைமுத்தவர்கள் என்பதை தமிழீழம் தலைமுறையினர் மனதில் வச்சுக் கொள்ளணும். ஒற்றை மகனாக சென்று இந்திய நிலப்பரப்பில் பல்வேறு மாநிலங்களில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட தலைவர்களை சந்தித்து, குடியரசுத் தலைவரை சந்தித்து, பிரதமரை சந்தித்து பேசி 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 இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு மண்டல கமிஷன் என்று ஒன்றை கொண்டு வந்ததே நம்முடைய ஐயா ஆனைமுத்து என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் தம்பி தங்கைகள் நினைவில் பதிவித்துக் கொள்ளணும். அவரை ஒன்னும் கண்டுக்க மாட்டான். நாம வந்தோம், ஐயாவுக்கு செலவைக்கிறோம், அரசு விழாவாடுகிறோம். நீ படிச்சு பாரு, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ மலர் ஒன்றுக்கு படி, அவன் தான் கதாநாயகன், அவன் தான் கதாநாயகன். அதை அறிந்து நாம் பெரிதும் போற்றுகிற நமது ஐயா மருத்துவர் அவர்கள் ஐயா ஆனமுத்தவர்களை அழைத்து வந்து தியாகராய நாயகர் பாராட்டு விழா நடத்தினார்கள். முன்னிருக்கையில் இருந்து கைதட்டிய மகன் இந்த சீமான் என்பதை நீ கவனத்தில் வச்சுக்கணும். இன்னைக்கு எங்க ஐயா பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கேட்கிறாரு. நான் அப்படி கேட்கல. என்ன எங்க கோட்பாடே தான். எங்க ஐயாவுக்கு எங்களுக்கும் ஒரே கோட்பாடு தான். என்ன எடுத்து கொடுக்காதே, எண்ணி கொடு, அள்ளி கொடுக்காதே, அளந்து கொடு. இதான் எங்கள் கோட்பாடு. படையாச்சி நான் என்னடா ரெண்டு கோடியா அதுக்கப்புறம் கொடுறா, ஒன்றையா அதுக்கேற்ப கொடுறா, கவுண்டன் நான் ரெண்டு கோடியா அதுக்கேற்ப கொடுறா, ஒரு கோடியா அதுக்கேற்ப கொடு கொடு. பிள்ளை நான், முதலி நான், ரெட்டியார், செட்டியார், நாயுடு, நாடார், கோனார், உடையார், யாரையும் நான் என்ன, நான் என்ன, நான் கோனார். எனக்கு நாட்டிலே ரெண்டே ரெண்டு அமைச்சர் கொடுத்திருக்கேன். நாட்டிலேயே ரெண்டையும் ஏன் மாவட்டத்திலே கொடுத்துட்டேன். ஏன் திருநெல்வேலியில கோனார் இல்லையா? இல்லையா? திருவண்ணாமலையில கோனார் இல்லையா? இல்லையா? ஏன் கொடுக்கல? ரெண்டையும் ஏன் மாவட்டத்திலே கொடுத்துட்டேன். ஐயா கண்ணப்பன், ஐயா பெரிய கருப்பன், ரெண்டு. ஆனால் நாட்டிலே கோனார் எங்கள் எண்ணிக்கை எவ்வளவு? எனக்கு ரெண்டே அமைச்சர். நீங்க எவ்வளவு? உங்க வீட்டுல ரெண்டு அமைச்சர் ஐயா ஸ்டாலின், உங்க வீட்டிலேயே ரெண்டு அமைச்சர். இதான் நீங்க போற்றி பாதுகாத்து கடைபிடிக்கிற சமூக நீதியா? இதுவரை ஆதி தமிழ் குடிகளுக்கு பறையர்களுக்கு ஒரு பொதுச் செயலாளர், ஆதி திராவிட நலத்துறை தவிர வேறு துறை எங்கே? உங்க சமூக நீதி எங்கே இருக்கிறது? பெண்ணிய உரிமை பேசிய பெரியாரின் வழிவந்தவர்களே, பெண்களுக்கு கொடுத்த முன்னுரிமை என்ன? முன்னுரிமை என்ன? சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர்கள் நீங்க நின்ற இருபத்தி ரெண்டு சீட்டிலே எத்தனை சீட்டு கிறிஸ்தவர் இஸ்லாமியருக்கு கொடுத்திருக்கிறீர்கள்? ஒன்று. பாரதிய ஜனதாவோட பால்ராஜ் கொடுத்திருக்கு, அந்த பண்ணது வக்கீல் பால் கனகராஜ் கொடுத்தது வட சென்னையில்.
எதுக்கு எதை பேச தகுதி நேர்மை அருகதை வைத்திருக்கிறீர்கள்? ஒண்ணும் கிடையாது. உங்க சமூக நீதியை குப்பையில் தூக்கி போடுங்க. சாதித்து காட்டியவர் அகிலேஷ் யாதவ், அவன் பேசவே இல்லை, அவன் பேசவே இல்லை. சாதிவாரி கணக்கெடுப்புனா என்ன? சாதியை ஒழிக்க வேண்டும் என்கிறார். சாதிவாரி ஆட கர்மம் முடிச்சோன்னு சாதியை ஒழிக்க இருக்கிற கடைசி வழியே சாதிவாரி கணக்கெடுப்பு தான்டா. போட்டி பொறாமை ஒளிஞ்சு எல்லாருக்கும் உண்டானது எல்லாருக்கும் கிடைத்தால் எதற்கு போட்டி? அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, ஒரு வீட்டில் ஐந்து பேர், அதற்கு எதுக்கு ஐம்பது பேர் சாப்பாடு அனுப்புற? ஒரு வீட்டில் ஐம்பது பேர், அவனுக்கு எதுக்கு அஞ்சு பேர் சாப்பாடு அனுப்புற? இது சமூக நீதியா நீதியா? ஐம்பது பேர் ஐம்பது பேர் சாப்பாடு அனுப்பு, அஞ்சு பேர் அஞ்சு பேர் சாப்பாடு அனுப்பு. சண்டை வந்ததுன்னா என்னை செருப்பாளா? ஏன் வருது? படையாட்சிக்குள்ளது படையாட்சி, பறையருக்குள்ளது பறையர், கவுண்டருக்குள்ளது கவுண்டர், நாடாருக்குள்ளது நாடார், தேவருக்குள்ளது தேவர். தேவர்லையே கள்ளர் எவ்வளவு, மறவர் எவ்வளவு, அகமுடையார் எவ்வளவு, என்ன என்ன நீ? கள்ளருக்கு ஒரு அமைச்சர், மறவருக்கு ஒரு அமைச்சர், அகமுடையருக்கு ஒரு அமைச்சர், முக்குளத்தோருக்கு ஒண்ணு ஒண்ணு மூணு முடிஞ்சு. நீ வீட்டுல ரெண்டு வச்சுக்கிற. இது சமூக அநீதி. நீ என்ன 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 கொடு, நீ என்ன மாட்ட? ஏன் பாரதிய ஜனதா எடுக்காது? பாரதிய ஜனதா கட்சி இருக்கும்போது தள்ளுறது அப்படியே. மத்திய அரசு தான் அதை எடுக்க. அவன் தான் எடுக்க மாட்டானே, அவன் எடுக்க மாட்டான். ஏன்னா தெரிஞ்சிடும் அவன் எவ்வளவு பேருன்னு. மூணு பேர் இருக்கான், தொண்ணூத்தி ஏழு பேர் விடுதலை பெற்ற இந்தியாவில் அவன் வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். தெரிஞ்சிடும். இங்கே ஏன் எடுக்காது திமுக? ஏன் எடுக்காது? எவ்வளவு காலமாக தமிழ் பெருங்குடி மக்களினுடைய உரிமையை இவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் தெரிஞ்சிடும். கொந்தளிச்சிருவான், செய்ய மாட்டார்கள். பெரியாரின் பேர் சொல்லுகிறவர்கள், கருணாநிதியின் வாரிசுகள் நம்மை ஏமாற்றும். பிரபாகரன் பிள்ளைகள் தான் இதையெல்லாம் மாற்றும், இதுக்கெல்லாம் தீர்வு காணும்.